அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனலில் பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று சனிக்கிழமை செப்டம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். கொரோனா மத்திய மாநில அரசுகள் மக்களை கை கழுவி விட்டதால் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வோம், பாதுகாப்புடன் இருப்போம், கடமையை தொடங்குவோம் என காணொலியில் மறைந்த வசந்தகுமார் எம்பி அவருடைய படத்தை திறந்து வைத்து கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரை நிகழ்த்தியிருக்காரு. வேதேந்திர குல வேளாளர் கோரிக்கை நிறைவேற திமுக பாடுபடும் இமானுவேல் சேகரன் நினைவு நாளை ஒட்டி தலைவர் மு க ஸ்டாலின் அறிக்கை விட்டிருக்காரு. இது முரசொலியோட முதல் பக்க செய்தி. திசையை தீர்மானிக்கும் தீர்மானங்கள் என்ற தலைப்புல இன்னைக்கு முரசொலியில தலையங்க வெளியிட்டிருக்காங்க. காணொலி வாயிலாக கழக பொதுக்குழு உலக அளவில் அதிகம் பேர் பார்த்த காணொலி வாயிலாக கழக பொதுக்குழு உலக அளவில் அதிகம் பேர் பங்கேற்ற காணொலி கூட்டங்களில் இரண்டாவது இடம். கழக தலைவர் மு க ஸ்டாலினுக்கு சர்வதேச அளவில் பாராட்டுகள் குவிஞ்சு கொண்டிருக்கின்றன. நேற்று கழக பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட துரைமுருகன் அவர்கள் திராவிட கழக தலைவர் வீரமணி அவரை சந்திச்சு வாழ்த்து பெற்றிருக்காரு. அந்த செய்தி முரசொலி இரண்டாம் பக்கத்துல வெளியே வந்திருக்கு. கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நேற்று அவரது இல்லத்தில் இனமான பேரரசர் பேரன் வெற்றி அழகன் தனது பிறந்தநாளை ஒட்டி சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்காரு. முரசொலி சில நினைவலைகள் தொடர்ந்து முப்பத்தோராவது நாளாக தொடர் கட்டுரை வெளிவந்திருக்கு. கழக இளைஞரணி செயலர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று சின்னத்திரை கலைஞர் மறைந்த வடிவேல் பாலாஜி அவர்களுக்கு உடலுக்கு மலரஞ்சலி செலுத்தியிருக்கார். அப்போது மாவட்ட செயலர் பி கே சேகர் பாபு மற்றும் கே எஸ் ரவிச்சந்திரன் எம்எல்ஏ, பகுதி செயலர் விஜயகுமார் அவர்கள் உடனிருந்திருக்காங்க. நீலகிரி மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் என நீலகிரி மாவட்ட திமுக செயலாளர் ப முபாரக் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு திராவிட இயக்க தீரர்கள் நாள்ல மறைந்த புதுக்கோட்டை கா வீரையா அவருடைய புகைப்படமும் அவரை பற்றிய செய்தியும் முரசொலியில் வந்திருக்கு. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழக செயற்குழு உறுப்பினர் அவசர கூட்டம் காணொலி காட்சியின் வாயிலாக நடைபெறும் என மாவட்ட கழகத்துடைய செயலாளர் தாமோ அன்பரசன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்காக அரும்பாடுபட்டவர் நீதியரசர் கே எம் நடராஜன் மறைவு குறித்து கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் முகநூல்ல இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. திராவிட இயக்க தீரர்கள் நாள்ல இன்னைக்கு C N R C N Ratnam அவருடைய புகைப்படமும் அவரை பற்றிய செய்தி வெளியிட்டிருக்காங்க. பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியின் தொகுதி மேம்பாட்டிலிருந்து ரூபாய் மூணு லட்சம் மதிப்பில் பன்னெண்டு இடங்கள்ல நலப்பணிகள் நடைபெற்றிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. இன்னைக்கு முரசொலி ஏழாம் பக்கத்துல வரலாற்று இயக்கத்தின் பொதுச் செயலாளராக பாசமிகு துரைமுருகன் அவர்களை நியமித்த கழகத் தலைவர்களுக்கு நன்றி என ஒரு பக்கத்துக்கு வேலூர் மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் அண்ணா அருணகிரி அவர்கள் விளம்பரம் கொடுத்திருக்காரு.
முரசொலி இன்னைக்கு கடைசி பக்கத்துல வேர் பிடித்த இயக்கத்தின் வெற்றி விருதுகள் துரைமுருகன், டி ஆர் பாலு, பொன்முடி, ஆ. ராசா அவர்களுக்கு செயலாற்ற வாய்ப்பளித்த கழக தலைவருக்கு நன்றி என ராணிப்பேட்டை ஆர் காந்தி அவர்கள், வேலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் ஒரு பக்கத்துக்கு விளம்பரம் கொடுத்திருக்காரு. இது முரசொலி எட்டாம் பக்கத்துல வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம முரசொலி ஒன்பதாம் பக்கம், பக்கம் பக்கம் பதினோராம் பக்கத்துலயும் விளம்பரம் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாம் பக்கத்துலயும் முரசொலி விளம்பரம் தான் வந்திருக்கு. இன்னைக்கு மொத்தம் முரசொலி பன்னெண்டு பக்கம். இன்னையோட முரசொலி முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.